Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ரெண்டு விஷயம் ஊருக்குள்ள போயினுக்குதுங்க. ஒன்னு ஸ்டேட் அளவில், இன்னொன்னு நேஷனல் அளவில். அப்படி போயினுக்கிற அந்த ரெண்டு விஷயமும் தலைவர்களை மாற்றுவது சம்பந்தமாகத்தான். நேஷனல் அளவில் பெரிய தலைவர், ஸ்டேட் அளவில் குட்டி தலைவர். ஃபர்ஸ்ட் நேஷனல் அளவில் பெரிய தலைவரை குறித்தே பார்த்துருவோம். அதை பார்ப்பதற்கு முன்பாக நண்பர்கள் யாரையா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, தப்பு கிடையாது. பெரிய தலைவர் யாருங்க? நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மாற்றப்படுகிறாரா? பிஸ்கெட் ஜேபி கட்சியோட புதிய தலைவர் இவரா? பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் பதவியிலிருந்து தூக்கி எறியப்படுகிறாரா? பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு 75 வயது கடந்து விட்ட நிலையில் இதற்கு மேலும் அவர் பதவியில் நீடிக்க முடியாது, நீடிக்க கூடாது என்பது எங்க கட்சியோட கொள்கை. அதனால் அவர் மாற்றப்படுகிறாரா வயதை காரணம் வைத்து? பிஸ்கெட் ஜேபியோட கட்சி தலைவர் மாற்றப்படுகிறாரா? மாநில அளவில் கிடையாதுங்க, அதுவும் தேசிய அளவில். ஜேபி நட்டா பிஸ்கெட் ஜேபி கட்சி தலைவராக பொறுப்பு ஏற்று அந்த கட்சியோட ரூலை மீறி அதிகமான நாட்கள் இருந்த நிலையில் அவரும் மாற்றப்படுகிறாரா? ஜேபி நட்டாவுக்கு பிறகு அந்த தலைவர் தேசிய தலைவர் பதவிக்கு வரப்போவது யார்? 75 வயது கடந்துவிட்ட நிலையில் பிரதமர் பதவியிலிருந்து ஓய்வு பெறப்போகும் மோடி அவர்களுக்கு அடுத்தபடியாக பிரதமராக பதவியேற்க போவது யார்? யோகி தான் அடுத்த முதல்வர். யோகினா யாருங்க? உத்தரப்பிரதேச மாநில முதல்வரான யோகி ஆதித்யநாத் அவர் தான் நம்ம நாட்டோட அடுத்த பிரதமர். சேச்சா அப்படிலாம் கிடையாதுங்க. யோகி ஆதித்யநாத் அடுத்த பிரதமர்லாம் கிடையாதுங்க. அது அவருடைய ஆதரவாளர்களை வைத்து யோகியை கிளப்பிவிட்ட புரளி. அதிகாரபூர்வமாக எங்க சைட்ல இருந்து நாங்க அறிவிக்க போகும் அடுத்த பிரதமர் யார் என்றால் தேவேந்திர பட்னாவிஸ். இப்படி கடந்த 2 தினங்களாக எக்கச்சக்கமான தலைப்புகள் அடங்கிய செய்திகள் நாடு முழுக்க பத்தி எரிஞ்சின்னு இருக்கு. நரேந்திர மோடி அவர்கள் மாற்றப்படுகிறார், பிரதமர் பதவியிலிருந்து தூக்கி எறியப்படுகிறார், அவருக்கு பதில் இவர், இவருக்கு பதில் அவர் என்று நாடு முழுக்க கடந்த 2 தினங்களாக இந்த செய்தி தான் அதிகப்படியான தலைப்பு செய்திகளாக மாறி வந்துருக்கு. வருகின்ற இந்த செய்திகள் அனைத்தும் வெறும் செய்திகளாக மட்டும் இருக்கின்றதா, அல்லது செய்திகள் கூட கிடையாது, இவை அனைத்தும் வெறும் யூகங்களாக மட்டுமே இருக்கின்றதா? நாடு முழுக்க இதை போல கேட்கப்படும் கேள்விகளும் கூட. ஆனால் இதெல்லாம் வெறும் செய்திகள் அல்ல, வெறும் யூகங்கள் மட்டும் கிடையாது, அது உண்மைதான் என்று சஞ்சய் ராவத் நேற்றைய தினம் அதிகாரபூர்வமாக அறிவிச்சிருக்காரு. மோடி அவர்களுக்கு அடுத்தபடியாக வரப்போகும் பிரதமர் மராட்டிய மாநிலத்திலிருந்து வரப்போகிறார் என்று. மராட்டிய மாநிலம்னு சொன்னாவே எல்லாருக்குமே தெரியும், மகாராஷ்டிரா மாநிலம். மகாராஷ்டிரா மாநிலத்தில் யாருங்க? அதான் இருக்கு இல்லைங்களா, யோகி அல்லது தேவேந்திர பட்னாவிஸ். அப்ப தேவேந்திர பட்னாவிஸ் தான் அடுத்த பிரதமராக நம்ம நாட்டுக்கு வரப்போறாருன்ட்டு எம்பி சஞ்சய் ராவத்தே சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு இந்த நியூஸ் பாருங்க நேற்று முதல் பத்தி எஞ்சின்னு இருக்கு. சரி, இது குறித்து தேவேந்திர பட்னாவிஸ் என்ன சொல்றாருங்க? ஆமாமா, அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது, மாற்று கருத்தே இல்லை, நான் தான் அடுத்த பிரதமர், மோடி அவர்களை தூக்க போறாங்க, அவருக்கு பதில் என்ன உட்கார வைக்க போறாங்க அந்த பிரதமர் சீட்லன்னு சொல்லி அவர் சொல்றாருங்களா? இல்லைன்னு சொல்றாரு தேவேந்திர பட்னாவிஸ். எப்பா, எனக்கும் அந்த பிரதமர் பதவிக்கும் எந்த சம்பந்தம் கிடையாதுப்பா, என் பேர் அடிபடுதுன்னு சொல்றதெல்லாம் புரளி, மோடி அவர்களுக்கு அடுத்தபடியாக அந்த சீட்ல நான் தான் வந்து உட்கார போறேன்னு சொல்ற செய்தி எல்லாம் rumour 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 sir, எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி தேவேந்திர பட்னாவிஸ் சொல்லிட்டாரு. நான் தான் அடுத்த பிரதமர், மோடி அவர்களுக்கு அடுத்தபடியான இடத்துல இருக்கேன்னு சொல்லி யோகி அவரோட பேரை கொளுத்தி போட்டாரு. யோகி என்ன சொல்றாருங்க? எதுவுமே பேசாம அமைதியா இருக்காரு. சரி, இது குறித்து பிஸ்கெட் ஜேபி அந்த கட்சியோட தலைமையிடம் என்ன சொல்றாங்க? யாருங்க சொன்னது? 75 வயது ஆகிவிட்டால் அவங்க யாருமே எங்க கட்சி ரூல்ஸ் படி எந்த ஒரு பதவியிலும் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு நாங்களே ஓய்வு கொடுத்துருவோம் யாருங்க சொன்னது? அப்படியெல்லாம் எங்க கட்சியோட பக்கங்களோட விதிகள்ல இல்லைங்களே. இதெல்லாம் எதிர்கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து கட்டுற கட்டு கதைகள், அவங்களே கிளப்பி விடுற புரளிகள். 75 வயது ஆகிவிட்டால் எங்க கட்சி விதிப்படி அவங்கெல்லாம் பதவியில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்க மாத்திருவோன்ட்டு நாங்க எதுவும் சொல்லலைங்கன்ட்டு பிஸ்கெட் ஜேபி கட்சியோட தலைமையிடம் சொல்றாங்க. பிஸ்கெட் ஜேபி கட்சியோட ஹெட் ஆபீஸ், அந்த கட்சியோட தலைமையிடம் சொன்னா மட்டும் போதாதுங்க, அந்த கட்சியோட தலைமையிடத்துக்கு மேல இன்னொரு தலைமையிடம் இருக்கு. அதுதான் ஒட்டுமொத்தமாகவே பிஸ்கெட் ஜேபி கட்சியோட பேஸ் RSS. அந்த RSS முடிவு பண்ணணும் யார் பதவியில் இருக்கணும், யார் பதவியில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி. 1925ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி அன்று நாக்பூரை தலைமையிடமாக கொண்டு துவக்கப்பட்ட RSS என்கின்ற அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் நிறைவடைய போகிறது. இந்த RSS என்கின்ற அமைப்பு பல முறை இந்திய அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு. அப்படி பல முறை என்னதான் தடை செஞ்சாலும் தடைகள் அனைத்தையும் தாண்டி தடை கற்களை உடைத்து எறிந்து நாங்க 100 இயர்ஸ் ஜேர்னி போயினுக்குதுன்னு சொல்லி பெருமையா கொண்டாடினுங்கிறாங்க ஒரு பக்கம். எதற்காக இந்த RSS என்கின்ற அமைப்பு இந்திய அரசாங்கத்தால் பல முறை தடை செய்யப்பட்டது? மேலும் நமது இந்திய அரசியல் அமைப்புக்கும் இந்த RSS என்கின்ற அமைப்புக்கும் இடையே இருக்கும் ஒரு மிகப்பெரிய விரிசல் இருக்கு இல்லைங்களா, விரிசல், ஒட்டாத விரிசல். இது குறித்து முழு விவரம் அடங்கிய காணொலியை நாளைக்கு நம்ம விரிவா பதிவு பண்ணுவோம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் இதுக்குள்ள கொண்டு வந்து இந்த காணொலி அறு அறு அறுத்து ரொம்ப பெருசாக்க விரும்பலங்க. இந்த காணொலி முழுக்க முழுக்க மாநில மற்றும் தேசிய அளவுல தலைவர்கள் மாற்றம் குறித்து. சரி, தலைவர் மாற்றத்துக்கும் RSSக்கு என்ன சம்பந்தங்க? சொன்னோம் இல்லைங்களா, பிஸ்கே ஜேபி கட்சியோட தலைமையிடம், அந்த கட்சிக்குன்னு ஒரு தலைமையிடம் இருந்தாலும் அந்த கட்சியோட தலைமையிடத்துக்கே தலைமையிடமாக இருப்பது RSS. அவங்க தான் முடிவு பண்ணணும் அந்த கட்சியோட தலைவர் யார் இருக்கணும், யார் இருக்கக்கூடாது, யார் பிரதமராக வர வேண்டும், யார் பிரதமராக வரக்கூடாது என்கின்ற ஒட்டுமொத்தமான ஒரு முடிவை ஆணி வேராக இருந்து RSS தான் முடிவு பண்ணணும்ட்டு நாங்க சொல்லங்க, RSS சொல்றாங்க. அப்படிலாம் நாங்க சொல்லவே இல்லைங்களேங்க. யாருங்க சொன்னது? நீங்களா புள்ளியை கிளப்புறீங்க. இது முழுக்க முழுக்க அவதூறுன்னு சொல்லி யாரும் தப்பிக்க முடியாது. ஏனென்றால் நமது இந்திய அரசாங்கத்தால் பல முறை தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கமாக RSS இருந்தாலும் அந்த RSS ஓட நிறுவனர் ஹெட்கேவர் இருக்கார் இல்லைங்களா, அந்த ஹெட்கேவருக்கு நேற்றைக்கு முன்தினம் நம்ம நாட்டோட பிரதமரான நரேந்திர மோடி அவர்கள் நாக்பூர் தலைமையிடத்துக்கு சென்று அவரோட சிலைக்கு, அந்த ஹெட்கேவர் சிலைக்கு மாலை போட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி மரியாதை செலுத்தியிருக்காரு. RSS பொறுத்த வரைக்கும் அந்த ஹெட்கேவர் மனிதர் கிடையாது, சாமி. அந்த சாமி சிலை இருக்கிற அந்த இடம் வெறும் நினைவிடம் கிடையாது, மந்திர். அந்த மந்திர்க்குள்ள இருக்கிற தெய்வமான RSS founder ஹெட்கேவரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் என்பது பிரதமருக்கே RSS இடும் கட்டளை. இதெல்லாம் தப்புங்க. என்னதான் இப்போ RSS மீது எந்த ஒரு தடை இல்லாமல் இருந்தாலும் இதற்கு முன்பாக நமது இந்திய அரசாங்கத்தாலேயே பலமுறை தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கமாக இருக்கிற பட்சத்துல அந்த RSS இயக்கத்தோட ஹெட் ஆபீஸ்க்கு நான் வந்து எப்படிங்க மாலெல்லாம் போட்டு மரியாதை பண்ணி காலெல்லாம் விழ முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. வாங்கன்னா வந்து தான் ஆகணும், காலில் வந்து விழுங்கன்னா விழுந்து தான் ஆகணும், மாலை போடுங்கன்னா போட்டு தான் ஆகணும், ஆசீர்வாதம் வாங்குங்கன்னா வாங்கித்தான் ஆகணும். ஏன் அப்படிங்க? ஏன் அப்படின்னா ஆட்டு வித்தால் யாராக இருந்தாலும் ஆடாதார் உண்டோ கண்ணா, அந்த மாதிரி நாங்க ஆட்டி வைக்கிறபடி தான் ஆடணும்.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
அந்த வரிசையில் தான், கட்டளையிடும் வரிசையில் தான் யார் அடுத்த பிரதமராக வரணும் வரக்கூடாதுன்ட்டு ஓட்டு போட்ட மக்கள் கிடையாது. ஓட்டு போட்ட மக்களை எல்லாம் கடந்து RSS முடிவு பண்ணோன்ற ஒரு இடத்துக்கு நகர்த்துறாங்க. ஒரு 4-5 தினங்களுக்கு முன்பாக நம்ம பதிவு செய்த ஒரு காணொலியில் மோடி அவர்கள் வயதை குறிப்பிட்டு நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். பிஸ்கேட் ஜேபி கட்சிக்கும் சரி RSSக்கும் சரி நாடு முழுக்க எப்பவுமே நம்ம தான் நாட்டில் ஆட்சி செய்து கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம். ஆனால் மோடி அவர்கள் மட்டுமே ஆட்சியில் இருக்கணும்னு எண்ணம் அவங்களுக்கு கிடையாது. மோடி அவர்கள் எவ்வளவு நாள் தான் இருப்பாரு, அவருக்கும் வயசாகும் இல்லைங்களா? அதனால நாடு முழுக்க RSSக்கும் பிஸ்கெட் ஜேபிக்கும் ஆட்சியில நம்மளே இருக்கணும்ன்ற ஒரு கொள்கையை தவிர இன்னார் தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு கொள்கை அவங்களுக்கு கிடையாதுன்ட்டு அதை கடந்து தான் இப்போ உள்ள வந்திருக்காங்க. ஆனாலும் இந்த இடத்துல இப்போதைக்கு பிஸ்கெட் ஜேபி கட்சிக்கு நாடு முழுக்க இருக்கிற மிகப்பெரிய பிராண்டு, ஒரு அடையாளம், ஒரு முகவரியாக இருப்பது மோடி அவர்கள் என்கின்ற ஒருவரோட முகம் மட்டும்தான். ஏன்னா இதற்கு முன்பாக மத்திய அரசுல பிஸ்கெட் ஜேபி கட்சி என்னதான் தேர்தலில் போட்டியிட்டாலும் அவங்களால ஆட்சி அமைக்க முடியல, தோத்து போயிருக்காங்க. மோடி அவர்கள் வந்த பிறகுதான் அவங்க 2014 ஆட்சி அமைத்தார்கள். ஸோ அதை தொடர்ந்து இப்போதைக்கு 11 வருஷம் கண்டினியூவா அவங்க தான் இருக்கிறாங்க. பிஸ்கெட் ஜேபி கட்சியோட முகமாக பிராண்டாக இப்போதைக்கு மோடி ஒருவர் மட்டும்தான் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது மோடி அவர்களை பிரதமர் பதவியிலிருந்து எப்படிங்க மாத்துவாங்க அப்படின்ட்டு மில்லியன் டாலர் கேள்வி குறியாக இங்கே முன்வைத்தாலும் அதுதான் மிகப்பெரிய ஆபத்தாக அவர்கள் உணர்கிறார்கள். அதற்கான இடத்தை தான் அவங்க மாத்தணும்னு நினைக்கிறாங்க. மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக மெஜாரிட்டியா இருந்துட்டாரு, மைனாரிட்டியா நின்று NDA Nitish Kumar Chandrababu அவர்கள் ரெண்டு பேரும் கொடுத்த ஆதரவின் மூலமாக மெஜாரிட்டி பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சியில உட்கார்ந்துட்டாங்க. அவர்களுடைய ஆட்சி காலம் என்பது, மோடி அவர்களின் பிரதமர் பதவி காலம் என்பது 2029ஆம் ஆண்டு வரைக்கும் இருக்கு. இந்த 2029 என்பது கிட்டத்தட்ட இன்னும் 4 வருஷம் கிட்ட இருக்கு. அந்த 4 வருஷம் வரைக்கும் அதுக்குள்ள மோடி அவர்களுக்கு உண்மையிலேயே பாருங்க அதிகப்படியாக வயசாயிடும். இப்பவே அவருக்கு 75 வயசு கிட்ட ஆயிடுச்சு. இருந்தாலும் அப்போ இன்னும் 80 வயசு கிட்ட டச் பண்ணியிருக்கோம். அந்த சமயத்துல அவரால தொடர்ந்து இப்ப இருக்கிற மாதிரி கம்பீரமா பிரச்சாரம் செய்ய முடியாத நிலை ஏற்படும் பொழுது இவருக்கு பதில் அவர்னு இந்த சீரியல் எல்லாம் கேரக்டர் பேரை மாத்துற மாதிரி மோடி அவர்களுக்கு பதிலாக பிரதமர் வேட்பாளராக இவர் நிற்பார்ன்னு வேற ஏதாவது ஒரு முகத்தை கொண்டு வந்து அடையாளப்படுத்தினால், அறிமுகப்படுத்தினால் அப்போது அந்த சமயத்தில் பிஸ்கே ஜேபி கட்சி மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? ஏனென்றால் 2014 முதல் 2029 வரைக்கும், வரப்போற வருஷத்தையும் சேர்த்து சொல்றோம், 2029 வரைக்கும் கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலமாக மோடி அவர்களுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு பழகிட்டோம்.
அவர் தான் பாருங்க பிரதமர் அப்படின்ற ஒரு முகத்தை நம்ம நம்பிட்டோம். இப்ப திடீரென்று பிஸ்கெட் ஜேபி கட்சி இவர் தான் பிரதமர்னு நியூ ஃபேஸை கொண்டு வந்து நிறுத்துறாரு, அவருக்கு பதில் இவரை ஏற்றுக்கொள்ளலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் கேள்விக்குரிய மக்கள் மனசுல வந்துடும். அந்த சமயத்துல நாடு முழுக்க மக்கள் மனசுல எழும்புற கேள்வியை நம்ம ஃபேஸ் பண்ணி ஓட்டு வாங்கி நான்காவது முறையாக ஆட்சி அமைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால இப்பவே நம்ம அதுக்கு தயாராயிட்டா இவருக்கு பதில் அவர்னு இப்போ இருக்கும் போதே நல்லா இருக்கும் போதே அவரை மாத்திட்டா எப்படியும் மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் பதவி காலம் என்பது இன்னும் 4 வருஷம் கிட்ட இருக்கு. இந்த 4 வருஷம் நம்ம கிட்ட ஆட்சி இருக்கும் போதே இவர் தான் புதிய பிரதமர் என்று ஒரு நியூ ஃபேஸை அடையாளப்படுத்தி இந்த 4 வருஷத்துக்குள்ள அந்த புதிய முகத்தை மக்கள் மனசுல புகுத்திட்டா, அடடே அவருக்கு பதில் இவர் நல்லா ஆட்சி பண்றாரு, அவராவது வெறும் 50% தான் மதவாதத்தை தூண்டி விட்டுருந்தாரு, இவர் 100% தூண்டி விடுறாரு. அப்படி பார்க்கும்போது அவரை விட இவர் ரொம்ப நல்லாவே பண்றாரு மதவாதத்தை தூண்டி. அதனால இவர் தான் நம்முடைய புதிய பிரதமர் முகமாக மறுபடியும் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று இப்ப நம்ம தயார்படுத்திட்டா. ஏங்க என்னங்க இது, நாட்டுக்கு எவ்வளவு நல்லது பண்றோம்னு சொல்றாங்களே, சொல்றாங்களா? அப்படியே சொல்றாங்க. சரி சொன்னா சொல்லு போட்டோம், நல்லது பண்றாங்கன்னு வச்சுக்கோமே. அப்படி என்ன நல்லது பண்றாங்கன்னு தெரியாது, சரி நல்லது பண்றாங்கன்னு சொல்றாங்க, சொல்ல அளவுலயே வைத்துக் கொண்டு எவ்வளவோ நல்லது பண்றாங்கன்னு சொல்றாங்க, அதெல்லாம் விட்டுட்டு மதவாதம் தானே உங்க கண்ணுக்கு தெரியணும் அப்படின்ட்டு யாராவது இது குறித்து கேள்வி எழுப்பினால் அந்த கேள்விக்குண்டான பதில் விடையே நாளைக்கு பதிவிடும் இந்த RSS குறித்த வீடியோல தெளிவாயிடும். மதவாதம் மற்றும் மத அடையாளம் எதை அடிப்படையாக எதன் அடிப்படையாக கொண்டு திகழ்கிறது என்று அதுல பார்ப்போம். இதுல எங்க விட்டோம்? பிரதமர் பதவி முகம் 2029 புதிய முகத்தை அறிமுகம் செய்து அந்த முகத்தை பிரதமராக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லும் போது அப்ப ஏற்றுக்கொள்ளாமல் போய்விட்டால், அதுக்காக தான் இப்பவே இந்த பிரதமர் பதவி காலம் இருக்கிற இந்த 4 வருஷத்திலேயே ஒரு நியூ ஃபேஸை இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்கள பிரதமர் முகத்துக்கு பழகிட வேண்டிதான். இந்த இடத்துல பொதுவாகவே எல்லார் மனசுக்குள்ளுமோ ஒரு கேள்விக்குறி வரும். ஏங்க அப்படி பார்க்கும்போது தேவேந்திர பட்னாவிஸ் பகிரங்கமா அறிவிச்சிட்டாரு, எனக்கும் பிரதமர் பதவிக்கு எந்த சம்பந்தம் இல்லை என்று. அப்ப எப்படிங்க? அவர் தானே சொன்னாரு, யோகி சொல்ல இல்லைங்களா? ஏன்னா ஆரம்பத்திலேயே ஒரே ஒரு நபரை கொண்டு வந்து முன்னாடி நிறுத்திட்டா ஓஹோ ப்ரீ பிளான்டு பக்கா பிளான் பண்ணிக்காங்க பொழுதுக்கு உள்ளுக்குள்ளோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுக்காக தான் 2 பேர் பேரை முன்னாடி வைக்கிற மாதிரி வைக்கணும். அப்படி வைக்கிற 2 பேர்ல அவரே ஒருத்தரே தானா பிச்சின்னு போற மாதிரி செட் பண்ணிடுவோம், மிச்சம் இருக்கிறது இவர் தான். ஓகே, இப்போ அவருக்கு பதில் இவருக்கு அந்த வேஷத்தை போட்டு விட்டுருங்க. இதுதான் நடந்ததுன்ட்டு சினிமால பிளாஷ்பேக் சொல்லி முடிக்கிற மாதிரியே வருகின்ற தலைப்புச் செய்திக்கு பின்னணியில் இருக்கிற பின்னணி இது வரைக்கும் இதுதான். இவருக்கு பதில் இவர் தான், பிரதமர் மோடி அவர்களுக்கு பதில் பிரதமராக வரப்போவது யோகி தான் சொல்லி இந்த செய்தியை முடிக்கிறாங்க. சரி, இது குறித்து மோடி அவர்கள் என்ன சொல்றாருங்க? பேசுறவங்க பேசின்னு போட்டோங்க, சொல்றவங்க சொல்லணும் போட்டோங்க, கத்துறவங்க கத்தின்னு போட்டோங்க. இன்னைக்கு நேத்தா கத்துறாங்க. எதிர்கட்சிகள் கடந்த 24 ஆண்டு காலமாக என் மீது விமர்சனம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள், வசை பாடி கொண்டுதான் இருக்கிறார்கள். பாடுபவர்கள் பாராட்டும், பிரச்சனை கிடையாது, நான் பாட்டுக்கு பதவியில இருப்பேன்னு சொல்லி அவர் தரப்பிலிருந்து நேற்றைய தினம் சொல்லப்பட்டதாக இன்னொரு செய்தி வந்துருக்குது. வருகின்ற செய்திகள் அனைத்தும் உண்மையாக போகிறதா அல்லது செய்திகள் வெறும் செய்திகளாக யூகங்களாக புரளியாக போய் நிற்க போகுதான்ட்டு வருகின்ற செப்டம்பர் மாதம் ஒட்டுமொத்தமா நாடு முழுக்க தெரிஞ்சிடும். இது ஒரு பக்கமாகட்டும் தேசிய அரசியல். அடுத்து தமிழ்நாடு, நம்ம மாநில அளவில் இருக்கிற அரசியலுக்குள்ள வந்துருவோம். தமிழ்நாட்டில் பிஸ்கெட் ஜேபி கட்சி தலைவர் மாற்றம் செய்யப்படுகிறார்னு சொல்றாங்களே, சொல்றாங்களா? சொல்றவங்க சொல்லு போட்டாங்க. அதுவும் பாருங்க, வெறும் செய்திகள் யூகங்கள் தான். அதுக்கெல்லாம் நாங்க பொறுப்பு கிடையாதுங்க. பிஸ்கெட் ஜேபி கட்சியோட தலைவராக இப்போதைக்கு தற்குறி மலையை தமிழ்நாட்டில இருந்து மாத்துறதுக்கு எங்களுக்கு எண்ணமே கிடையாது, ஐடியாவே கிடையாது. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிக்கிற வரைக்கும் தற்குறி மலையே பிச்சின்னு போறேன்னு சொன்னா கூட நாங்க விட மாட்டோமே. அவர் தான் 2026 தேர்தல் நடந்து முடிகிற மட்டும் மாநில தலைவராக இருக்க வேண்டும் என்று நாங்க எழுதி வாங்கிட்டு இருக்கிறோம். எழுதி வாங்கிட்டா நான் இருந்துருவேனா? ஏங்க, எனக்கு மான ரோஷம் வேமா சூசோ என்பது ரொம்ப முக்கியங்க. யாருங்க? தற்கொலை மலை சொல்றானா, வேமா சூசோ என்பது எனக்கு முக்கியங்க. நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? நானு வருங்காலங்கள்ல அதிமுக கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டால் நான் எனது மாநில தலைவர் பதவியை ராஜினாமா செய்து விடுவேன் சொன்னனா இல்லையா? ஆமா சொன்னப்பா. என்ன இப்போ அதுக்கு அதிமுக கட்சியோட கூட்டணி வச்சுக்க போதா சொல்றாங்களே, என்ன சொல்றாங்களே? எப்ப நம்ம கூட்டணி உடஞ்சது புதுசா வச்சுக்கிறதுக்கு என்ன டிராமா பண்றீங்களாப்பா? பிரஸ் மீட்ல உட்காந்தீங்கன்னு நம்ம புதுசா அதிமுக கட்சியோட கூட்டணி வச்சுக்கிற மாதிரி அண்டர் கிரவுண்ட்ல கூட்டணி போயின்னு தானே இருக்குது. உங்களுக்கு தெரியாதா? என்னமோ நேத்து என்னமோ பிரஸ்ல அப்படி கத்துறீங்களா?
அண்ணாமலையை பொறுத்தவரை ஆகஸ்ட் 25, 2020 எதற்காக அரசியலுக்கு வந்தனோ அந்த வெறியும் அந்த பசியும் அந்த நெருப்பும் உள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
நான் யாருன்னு தெரியுமா? என் நிலைப்பாடு மாறாது, கொண்ட கொள்கை மாறாது, நான் எப்பவுமே சொன்னா ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி தான் அப்படின்னு ஒரு ரஜினி டைலாக்லாம் பேசி தெரிஞ்சுட்டீங்களா? என்னப்பா என்ன? ஸோ அப்போ நீங்கள் அதிமுக கட்சியோட கூட்டணி நாங்கள் அதிகாரப்பூர்வமாக வெளிப்படையாக நாங்கள் அறிவிச்சிட்டா நீங்கள் இருக்க மாட்டீங்க இல்லைங்களா? இருக்காதீங்கப்பா. நாங்கள் உங்களுக்கு பதில் மாநில தலைவராக வானதி சீனிவாசன் அவர்களை கொண்டு வந்துடுறோம். இதெல்லாம் உள்ளுக்குள்ள போயிட்டு இருக்கு. கூட்டணி பேரம் வருகின்ற தேர்தலில் யார் யார் கூட கூட்டணி வச்சுக்க போறாங்கன்ற ஒரு கூட்டணி பேரம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இவர்களோட கூட்டணி வைத்துக் கொண்டால் நான் மாநில தலைவர் பதவியில் இருக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. நீங்க இருக்கணுமா வேண்டாமா நாங்க முடிவு பண்றோம்ப்பா, டெல்லிக்கு வாங்கன்னு சொல்லி டெல்லிக்கு கூப்பிட்டு பேசியிருக்காங்க பொழுதுக்கு. பேசின இடத்துல அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியாது, இவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியாது. நேற்று தினம் பிரஸ் மீட்ல இந்த மாதிரி பொங்கினாரு.
நான் ஏதோ சராசரியாக அப்படியே தேய்ச்சிக்கிட்டு கல்யாணமா என் மாமனார் கொடுத்த காசுல வண்டி ஓட்டிக்கிட்டு அதுல ரெண்டு நிறுவனத்தை நடத்திக்கிட்டு லாட்டரி வித்துக்கிட்டுலாம் இல்லைனே, சொந்தமாக உழைச்சு உங்க முன்னாடி நின்று சுயம்பாக பேசிக்கிட்டு இருக்கேன். எந்த காட்ஃபாதரும் கிடையாது, ஜீரோ காட்ஃபாதர். அதனால மிக பெருமையா இருப்பேன். கொஞ்சம் கொஞ்சம் வாய்ப்பேச்சு அதிகணக்கு, கொஞ்சம் வாய்ப்பேச்சு அதிகணக்கு, கொஞ்சம் வாய்ப்பேச்சு அதிகணக்கு, கொஞ்சம் குறும்பு அதிகம், கொஞ்சம் தன்மானமும் வைராகியமும் கொஞ்சம் அதிகம். அப்பப்ப பிரச்சனை மாட்டிக்கிறேன். அதுக்காக பிரச்சனை வந்தாலும் தன்மானத்தையும் வைராகியத்தையும் எப்ப விட மாட்டேன். எந்த பிரச்சனையை வந்து தனி மனிதனாக விவசாயம் செஞ்சாலும் திரும்ப வந்துகிட்டே தான் இருக்கும்.
அப்படி பிரஸ் மீட்ல தற்குறிமலை எனக்கு மானங்குது, ரோஷங்குது, வெக்கங்குது, சூடுகுது, சொர்ணங்குதுன்னு சொல்லி அவர் தான் சொன்னார், நாங்க சொல்லங்க. இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி முடித்த பிறகுதான் சரி சொல்லிட்டேன்ப்பா, பிரச்சனை கிடையாதுப்பா. அம்மா நீங்க இன்ஸ்டாகிராம்ல டெல்லியில உங்க ஃபேமிலியோட நின்ன போட்டோவை போஸ்ட் போடுங்க. வானதி சீனிவாசன் அவர்கள் இன்ஸ்டாகிராம்ல இன்றைய தினம் ஒரு பதிவு பண்றாங்க. டெல்லியில அவங்க ஃபேமிலியோட நிக்கிற மாதிரி எடுத்துக்கொண்ட போட்டோவை இன்ஸ்டாகிராம்ல பதிவு பண்றாங்க. நல்லா பாத்துக்கங்கப்பா, தற்குறி மலைக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் மாநில தலைவராக, நம்ம கட்சியோட மாநில தலைவராக நான் தான் பதவி ஏற்க போகிறேன் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக தான் இந்த பதிவை பதிவிட்டிருக்கிறேன். அதிமுகவோட கூட்டணி ஒருவேளை வைத்துக் கொண்டால் நான் மாநில தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்து விடுவேன் சொன்னாரு. நான் அதை கன்ஃபார்ம் பண்றேன்னு சொல்லி பிரசிடென்ட் சொல்லிட்டாரு. ஸோ இனிமே அவர் அல்ல, அவருக்கு பதில் நான் தான் வரப்போறேன் அப்படின்னு ஒரு அடையாளத்தை பாருங்க, இன்று முதல் பதிவிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இந்தி இசை அக்கா ஒரு பக்கம் தம் கட்டி கத்தினுக்காங்களே, லைம் லைட்ல நான் தான் நிக்கிறேங்க, அடுத்தபடியாக தற்குறி மலைக்கு பதில் நான் தான் மாநில தலைவராக தமிழ்நாட்டுக்கு வரப்போறேன்ற ஒரு ரேஞ்சில் அவங்க கத்தினுக்காங்களா? அது என்ன கணக்குல வரப்போகுதுன்னு தெரியல. அவங்க கத்தது ஒரு பக்கம் கத்தின்னு போட்டோம். ஆனால் அதிகாரப்பூர்வமாக இவருக்கு பதில் இவர் தான் வரப்போகிறார் என்று இந்த போட்டோ மூலமாக உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஒரு பக்கம் நேஷனல் அளவில் மோடி அவர்களை மாற்றுவது சம்பந்தமான செய்தி போயினுக்குது, இன்னொரு பக்கம் ஸ்டேட் அளவில் தற்குறி மலை மாற்றுவது சம்பந்தமாக செய்தி போயின்னு இருக்கு. இதற்கு நடுவில் எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, 2026 சட்டமன்ற தேர்தல் வர வரைக்கும் கண்டிப்பா தற்குறி மலையை மாற்ற மாட்டாங்க. அவரே போறேன்னு சொன்னாலும் இவர் அவங்கவுங்க வீடியோ ஆடியோ எல்லாம் பிடிச்சி வச்சிருக்க மாதிரி இவர் சம்பந்தப்பட்ட ஆடியோ வீடியோ எல்லாம் அவங்க கட்சி ஹெட் ஆஃபீஸ்ல இருக்கும் இல்லைங்களா, அதை வைத்துக்கொண்டு என்னப்பா என்ன நாங்க சொல்ற பேச்சு கேட்டு 2026 தேர்தல் வர மட்டும் இருக்கீங்களா, இல்ல இந்த வீடியோ ஆடியோ ஏதாவது ரிலீஸ் பண்ணுமா சொல்லிட்டு கண்டிப்பா இவருக்கு கடிவாளம் போடக்கூடிய வகையிலான ஏவி ஆடியோ வீடியோ இவங்க ஹெட் ஆஃபீஸில் பிடிச்சி வச்சிருப்பாங்க, எடுத்து வச்சிருப்பாங்க. அதனால தான் அந்த ப்ரெஸ் மீட்ல என்னுடைய நிலைப்பாடு மாறாது, என்னுடைய உறுதி மாறாது, என்னுடைய கொள்கை மாறாது, என்னுடைய லட்சியம் மாறாது, என்னுடைய பேச்சு மாறாதுன்னு இப்படி சூசகமா சொன்னாரே தவிர,
கட்சி முதன்மை தெளிவா சொல்லிட்டேன். நான் தொண்டனாக இருப்பதற்கும் தயார், தெளிவா சொல்லிட்டேன். நான் இங்க பவருக்காக வரல, தெளிவா சொல்லிட்டேன். அதே நேரத்தில் என் ஸ்டாண்டும் மாறாது, அதையும் தெளிவா சொல்லிட்டேன். கட்சி முடிவெடுக்கும், பார்த்துட்டு.
நான் சொன்னா சொன்னதுதான். அதிமுகவோட கூட்டணி வைத்துக் கொண்டால் இந்த இடத்துல எடப்பாடின்னு சொல்லலைங்க, எடப்பாடியே ஒட்டுமொத்தமா தூக்கிட்டு செங்கோட்டையனை உள்ள கொண்டு வந்த அதிமுக கட்சியை ரெண்டா உடைக்கிற மாதிரி ஒரு பிளான் போயினுக்குது. அதையும் இதுக்குள்ள கொண்டு வந்து குழப்ப விரும்பலங்க. இருந்தாலும் அதிமுகவோட கூட்டணி வைத்துக் கொண்டால் நான் எனது பதவியை ராஜினாமா செய்து விடுவேன் அன்று சொன்னேன், இன்று செய்வேன் அவர் சொல்லலை.
நீங்க என்னைய பார்ப்பீங்கன்னா வருங்காலத்தில் என்னை பார்ப்பீங்க, எதையும் மாற்றி பேசுவோன்னு அந்த அண்ணாமலை அல்ல, நீங்க பார்ப்பீங்க.
ஏன் சொல்லலைங்க? ஒருவேளை கூட்டணி வைத்துக் கொண்டால் நான் சொன்னா சொன்னதுதான், தேதி போடாம என் ராஜினாமா லெட்டரை டைப் பண்ணி என் பிஏ கிட்ட கொடுத்து வச்சிருக்கேன். கூட்டணி வச்சுக்கினாங்கன்னு தெரிஞ்சது, அடுத்த செகண்ட் அந்த லெட்டரை நான் மெயில் பண்ணுவேன் டேட்டை போட்டு அப்படின்ட்டு சொல்ல வேண்டியதுதான். ஏன் சொல்லலைங்க? இதுதான் காரணம். போனீங்க அப்புறம் பாருங்க வர வேண்டியது வந்துடும் வெளியே. சரி, எதுக்காக தமிழ்நாட்டை சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிகிற வரைக்கும் தமிழ்நாட்டோட மாநில தலைவராக தற்குறிமலை தான் தொடர வேண்டும் என்று அவங்க கட்சியோட மேலிடம் ஆசைப்படுறாங்க, நினைக்கிறாங்க. ஒருவேளை தற்குறிமலைக்கு ஏதாவது செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறாங்களோ? அப்படிலாம் கிடையாதுங்க. இப்போதைக்கு வடிவேலு அவர்களையே மிஞ்சக்கூடிய வகையிலான காமெடி பீஸா, நடமாடும் காமெடி பீஸாக லைவ்ல இருக்கிறது தற்குறிமலை தான். காமெடி ரீதியாக அவரை ட்ரோல் பண்ணும்போது அவங்க கட்சி பேர் அப்பப்போ அடிபடும் இல்லைங்களா? அப்படி அடிபடும் போது ட்ரோல் பண்ணும் போதாவது அவங்க கட்சி பேர் தமிழ்நாட்டில் பிரபலம் ஆகி போட்டுமே, அதுக்காகவாது சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிகிற வரைக்கும் தற்குறி மலை தான் மாநில தலைவராக இருக்கணும்ன்ட்டு அவங்க கட்சி மேலிடம் ஆசைப்படுறாங்க போலுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இல்ல இல்லைங்க, வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் தான் சட்டமன்ற தேர்தல் நடந்து முடியறதுக்குள்ளவே மாநில தலைவராக பதவிக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கட்சி காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது, பிரதமர் அவர்கள் மாற்றப்படுவாரா, அவருக்கு பதில் யோகி வருவாரா, அல்லது வேற யாரா வருவாங்களா? தற்குறிமலை தேர்தல் முடிய வரைக்கும் அவரே இருப்பாரா, இல்ல தற்குறிமலைக்கு பதில் வேற யாராவது வானதி சீனிவாசன் அக்கா அவர்களோ அல்லது அவர்களை தவிர்த்து வேற யாராவது மாநில தலைவர் பதவிக்கு வருவாங்களா அப்படின்னு ஒரு விஷயத்தை எல்லாத்தையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக கூட்டி கட்சி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.